அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம வேல்மாறல் படிக்க போறீங்களா? இந்த முறையில நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைச்சது நடக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை, தீராத நோய், கர்ம வினைகள், நடக்கவே நடக்காதுன்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம் தான் வேல்மாறல். அதை விட மிக முக்கியமானது, வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு துணையாக முருகனின் கைவேல் அருகில் இருப்பதை நம்மால உணர முடியும். வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறத நம்மளால பார்க்க முடியும். வேல்மாறலையும் திருப்புகழையும் யார் ஒருத்தர் நம்பிக்கையோட தினமும் படிக்கிறாங்களோ அவங்களுடைய வீட்டுல முருகனுடைய நடமாட்டம் இருக்கிறத காண முடியும். மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவுல முருகப்பெருமான் நேர்லயோ இல்லைன்னா கனவுலையோ வந்து காட்சி தருவதை நம்மளால பார்க்க முடியும். நமக்கு துணையா முருகன் நம்ம கூடயே இருக்கிறார் அப்படின்றத அனுபவபூர்வமாக நம்மளால உணர முடியுங்க. சரி, இப்போ நான் புதுசாதான் வேல்மாறல் படிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்கள்ல ஒண்ணுதான் வேல்மாறல். கந்த சஷ்டி கவசத்துக்கு அப்புறம் சமீப காலமா அதிகமானவங்களால இணையத்துல தேடப்பட்ட பாடல் இந்த வேல்மாறல் பாடல் தான். ரொம்ப வேகமா பலன் தரக்கூடிய மந்திரம் எதுனா வேல்மாறல். ஆனா வேல்மாறலுடைய மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிக்கிறதுக்கான சரியான முறை எது அப்படின்னு தெரியாமலும் படிக்கிறதுனால அதற்குரிய பலனை முழுவதுமா அறிய முடியாம இருக்கிறோம். ஆகவே புதிதாக வேல்மாறல் படிக்க துவங்குறவங்களா இருக்கட்டும், இல்ல வேல்மாறல் படிக்கிற சரியான முறை தெரியாது அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கான வீடியோ தான் இதுங்க. தவறாம பாருங்க. முதல்ல இந்த வேல்மாறல் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அதுக்கான வரலாறை தெரிஞ்சுக்கலாமா? முருகப்பெருமான் மேல ஒன்றரை லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் இந்த வேல் வகுப்பு. வேல்மாறல், வேல் வகுப்பு ரெண்டுமே ஒண்ணு. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு அப்படின்ற பதினாறு வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகள்ல ஏறி இறங்குவது மாதிரி முன்னும் பின்னும் மேலும் கீழுமா மாறி மாறி வரும்படி அமைச்சு வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் அருளியதுதான் இன்னைக்கு நாம படிக்கிற இந்த வேல்மாறல். இது பாடப்பட்ட தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை எனப்படும் திருத்தணி தலத்துல. அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதியதை நான்கு மடங்காக, அதாவது அறுபத்து நான்கு வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியிருக்கிறாரு. இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரம். நாம செஞ்ச தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்துல நம்மை காக்கிற கவசமா காக்கக்கூடியதான் இந்த வேல்மாறல். வேல்மாறலை எவர் ஒருவரால் தொடர்ந்து படிக்க முடியுதோ அல்லது படிக்க வேண்டும்ன்ற தீராத ஆசை வருதோ அவர் புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லணும்னு முருகப்பெருமானே சொல்லியிருக்கிறாரு. முருகர் தனக்கு விருப்பமான பக்தர்கள்ல ஒருவரா அவரை தேர்வு செஞ்சுட்டார் அப்படின்றதான் இதற்கான பொருள். இப்போ நம்ம வேல்மாறல் படிக்கக்கூடிய சரியான முறையை பத்தி பார்த்துடலாம்.
விநாயகரை முதல்ல வணங்கிட்டு வேலும் மயிலும் துணை அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு வேல்மாறலை படிக்க துவங்கணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற மகாமந்திர அடியை முதல்ல இருபது முறையும் அறுபத்தி நான்காவது பாடலை பாடியதுக்கு அப்புறம் இருபது முறையும் சொல்லணும். முதல்ல இருபது நிறைவுல இருபது, நடுவுல அறுபத்தி எட்டுன்னு மொத்தம் நூத்தி எட்டு முறை இந்த வரி ஓதப்படணுமா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற அடியை இருபது முறை பாடினதுக்கு அப்புறம் பருத்த முளை அப்படின்னு துவங்குற பாடலை பாடணும். சரி, இப்படி எத்தனை நாட்கள் பாடணும்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு பாடலை பாடி முடிச்சதுக்கு அப்புறமும் திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற அடியை நீங்க பாடணும். வேல்மாறலை பக்தி சிரத்தையோடு மன ஒருமைப்பாட்டோட தினமும் காலை மாலை இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ நீங்க பாடணும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களாவது விடாம வேல்மாறல் படிக்கணும். வேல்மாறல் படிக்கும்போது முருகன் கிட்ட வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனசுல உள்ள குறைகளை சொல்லாமலும் முருகன் அருளை பெறுவது ஒன்றையே நோக்கமாக கொண்டு படிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பல அதிசயங்களை நீங்க பாப்பீங்க. இதுல நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து தொடர்ந்து படிக்கும் போது இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது மாதவிடாய் காலம் வரும் இல்லையா, அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் மன தூய்மை அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் காலம் வரும் இல்லையா, அந்த இருபத்தெட்டு நாள்ல அடுத்த மூன்று நாளோ ஐந்து நாளோ மாதவிடாய் காலம் வரும். அந்த நேரத்துல அதாவது ஒவ்வொரு பெண்களுடைய அந்த உடல் உடல்நிலையை பொறுத்து அவங்களுக்கு மூன்று நாளா இருக்கலாம், இல்ல ஐந்து நாளா கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஐந்து நாள் இல்ல மூணு நாள் பாராயணம் பண்ணாம அடுத்த ஐந்து நாள் தொடர்ந்து வரும் இல்லையா, அதுல இருந்து இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு நீங்க தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஆரம்பிச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நிறைவடையும் இல்லையா, அந்த டைம்ல நீங்க நாற்பத்தி எட்டு நாள் நிறைவடைஞ்சது அந்த மன திருப்திக்கு நீங்க வந்துருவீங்க. அதனால நான் சொன்ன இந்த அஞ்சு நாளை விட்டுட்டு, அதாவது சில பேருக்கு இருபத்தி எட்டு நாள் வரும், சில பேருக்கு முப்பது நாள் வரும், சில பேருக்கு இருபத்தி ஆறாவது நாள் மாதவிடாய் வரும். அந்த மாதிரி காலத்துல நீங்க அதுல இருந்து கணக்கு வச்சுக்கோங்க. அதுல இருந்து மூன்று நாளோ ஐந்து நாளோ மாதவிடாய் காலத்தை முடிச்சுட்டு இப்ப இருபத்தி ஆறு நாள்னா அதுல இருந்து ஐந்து நாளை கழிச்சிடுங்க. அந்த நாளுக்கு வந்து நீங்க பாராயணம் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நீங்க ஐந்தாவது நாளுக்கு அப்புறம் ஆறாவது நாள் வரும் இல்லையா, அந்த ஆறாவது நாள்ல இருந்து நீங்க எதை கணக்கு வச்சுக்கணும்னா இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது அந்த மாதிரி நீங்க போகணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதவிடாய் காலத்தை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய நாளை நீங்க கணக்குல எடுத்துட்டு நீங்க பாராயணம் பண்ணலாம் நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ள இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க எத்தனை வருடங்களா அல்லது எப்போ இருந்து இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலும் மயிலும் துணை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.